உத்தரகண்டில் உள்ள உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள ஹர்சில் பகுதியில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி மேகவெடிப்பு காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் அங்கு மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த ராணுவ வீரர்கள் 10 பேர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போனதாக அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து விமானப்படை மீட்பு பணிக்காக தயார் நிலையில் உள்ளது. ஆனால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடத்தில் வானிலை மோசமாக இருப்பதால் மீட்பு பணியில் தடை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தராலி என்ற கிராமத்தில் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு இதுவரை 4 பேர் உயிரிழந்ததாகவும் 10 முதல் 12 பேர் வரை இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இங்கு கங்கோத்திரிக்கு செல்லும் பயணிகள் அதிகம் தங்கும் இடம் என்று கூறப்படுகிறது. இங்கு பல ஹோட்டல்களும் உணவகங்களும் உள்ளன. இந்த நிலையில் 20 முதல் 25 பேர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. உத்தரகாசி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் ஆர்யா இதனை உறுதி செய்துள்ளார். அந்த பகுதியில் ராணுவ வீரர்கள் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இது வரலாறு காணாத பேரழிவாக பார்க்கப்படுகிறது.